ரெண்டே காலுக்கு வந்துடும்.
ஆ.
ரெண்டே கால். ஆ ஆ இங்கே பிடிச்சிருந்தா வந்துச்சு.
அதே கூடாது சாமி. என்ன போயிட்டு சம்பாரிச்சுக்கலாம். என்ன மணி கட்டக்கூடாது. அது கோவம். ஆமா, குட்டி இருக்குது. எங்கே ஆள் இருக்குது? அங்க ஒரு ஆளு, இங்க ஒரு ஆள், அவ்வளவுதான். இங்க எந்த ஆள் இருக்கு? அது நம்ம லைன்லைனா, எங்க லைன்லாம் சுத்தமா கிடையாது. ஆள் ஆள் இல்லை ஜி, ஆள் இல்லை.
சுத்தமாக டவர் நீங்கள்.
போகலாம் மணி.
நான் 4 மணிக்கு வெளியே வந்து பார்க்குறேன். மறுபடியும் அங்கிருந்து லைட் வச்சு பார்த்துட்டு இருக்கிறான்.
அவ்வளோதான், அனுப்பிச்சி விட்டா போட்டுருவானுங்க.
அப்புறம் தனியாக கூப்பிட்றான். லாரி அப்போ தான் வருது.
அப்பதானே இங்க சாப்பிட்டுட்டு இருக்குது.
இங்கே வாழையை சாப்பிட்டுட்டு அப்புறம் மகுடி மகுடி சொல்கிறாப்புல, செம்மாடி வீட்டுக்கு பின்னால் நிற்கிது பாரு.
வாழையை சாப்பிட்டுட்டு நிக்குது பின்னாடி. பின்னாடி.
சொல்.
நைட்டு 2:15க்கு யானை வந்துச்சு.
ஆ.
யானை வந்து வீட்டில் உள்ள பொருளெல்லாம் எடுத்து நாஸ்தி பண்ணதுக்கப்புறம் நாங்கள் எழுந்திரிச்சிட்டோம்.
ஆ.
எழுந்திரிச்சி வெளியே வந்து பார்க்கும்போது எல்லாம் ஃப்ரிட்ஜு பொருளெல்லாம் எடுத்து வெளியே போட்டுருச்சு.
ஆ. ஆ.
போட்டு போயிடுச்சு. சாப்பாடு இருந்த பொருளெல்லாம் எடுத்து சாப்பிட்டுருச்சு. காய்கறி நல்லா சாப்பிட்டுருச்சு.
ஆ. எத்தனை மணிக்கு போச்சு?
4 மணிக்கு போச்சு.
4 மணிக்கு.
2:15க்கு வந்துச்சு, 4 மணிக்கு போச்சு.
4 மணிக்கு. சரி, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டை இடிச்சிருச்சு.
ம் வீட்டை அடிச்சிருச்சு.
வீட்டை இடித்து பொருள் எல்லாம் எடுத்துருச்சு.
இந்த டேமேஜ், பொருள் டேமேஜ் தான் எங்களுக்கு.
நீங்கள் பின்னாடி போயிட்டீங்க. ஆ, சரி.